அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வபஅத். அன்பான எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, பிறை பிரச்சனை அப்படிங்கிறது நம்முடைய சமூகத்தில் தொடர் பிரச்சனையாக இருந்து கொண்டு இருக்கின்றது. இந்த காணொலியை பதிவு செய்யக்கூடிய நான் பிறை விஷயத்தில் இந்த சமூகத்தில் ஒற்றுமை வேண்டும், நம்ம எல்லோருமே ஒரே நாளில் பெருநாளை கொண்டாட வேண்டும், நோன்பு நோற்க வேண்டும் என்கின்ற நல்ல உள்ளம் கொண்டவன். இந்த சமூகத்தில் ஒற்றுமை வேண்டும் என்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த பிறை பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இது கொள்கை ரீதியான பிரச்சனையான்னு கேட்டால் இல்லை. இதில் கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டால் இருக்குது. கருத்து வேறுபாடு கொண்டால் இரண்டு பிரிவினர்களும் அல்லது அந்த கருத்து வேறுபாடை உட்கொண்டு இரண்டு பிரிவினராக இருக்கக்கூடியவர்களும் சண்டை போட்டுக் கொள்ள வேண்டுமா, மாற்றி மாற்றி திட்டிக் கொள்ள வேண்டுமா, வழிகேடர்கள் என்று சொல்லணுமா, குழப்பவாதிகள் என்று சொல்லணுமான்னு கேட்டால் நிச்சயமாக சொல்லக்கூடாது. இதுதான் சிம்பிளாக நம்ம புரிய வேண்டிய மிக முக்கியமான விஷயம். கொள்கை ரீதியாக இது பெரிய பிரச்சனை இல்லை என்பதனால உட்கார்ந்து பேசி ஒரு முடிவுக்கு வரலாம். அதற்கான முயற்சிகளில் உலமாக்கள் இறங்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு முறையும் இந்த பிறை பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக பூதாகரப்படுத்தி மக்களை பிரிக்கக்கூடிய, மக்களை வழிகேடர்களாக்கக்கூடிய அந்த வேலையை தான் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருக்கிறார்கள். சில உலமாக்களும் அதை செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் வருத்தத்துக்குரிய விஷயம். சாதாரணமாக கடந்து போகக்கூடிய விஷயங்களை அதை பெருசி ஊதி பெருசாக்கி பெரிய பிரச்சனையாக ஆக்குறாங்க. அன்பானவர்களே, ரீசெண்டாக ஒரு காணொளி மீண்டும் மீண்டும் அது வந்துட்டே இருக்கு. கோயம்புத்தூரை சேர்ந்த அஷ்ரஃப் நினைக்கிறேன் அந்த சகோதரருடைய ஒரு காணொளி. மனவேதனைப்பட்டு அவர் சில கருத்துக்களை பதிவு செய்கிறார். அவர் பிறையை பார்க்கிறாரு, ஷவ்வால் பிறையை பார்க்கிறாரு. பார்த்துட்டு அதை தன்னுடைய மேனேஜ்மெண்ட்டு கிட்ட சொல்கிறாரு. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல் ஜமாத்தில் அவர் இருக்கிறாரு. அந்த ஜமாத்தினுடைய தலைவர்கிட்ட அவர் சொல்கிறாரு. அப்போது அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஒரு காணொலியை பதிவு செய்கிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் பிறையை பார்த்துருக்குறோம், அல்லாஹ் மேலே ஆணையாக பிறையை பார்த்துருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இந்த செயல் சரியானதா அப்படிங்கிறது நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய மிக முக்கியமான விஷயம். இவங்க இந்த மாதிரி தனிப்பட்டு சொல்லலாமா? ஏன்னா சிலர் வந்து சொல்கிறாங்க, இவர்கள் வந்து பிறையை பார்த்துட்டு அவங்களாவே சொல்கிறாங்க, அதுதான் பெரிய குழப்பம், அவங்க காஜி கிட்ட தான் சொல்லணும்னு சொல்கிறாங்க. அது என்ன பெரிய கவலைன்னா, சில உலமாக்களே இந்த பதிவு செய்கிறாங்க, சில ஆலிம்களே இப்படியான வார்த்தைகளை சொல்கிறாங்க.
முதல்ல நான் கேட்குற அந்த ஆலிம்கள்ட்ட கேட்குறேன், காஜியோடைய நம்பர் யாருக்கு தெரியும்? இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய பிரச்சனைகள்ல காஜிகளுடைய பங்கு என்ன? காஜியோடைய பங்கு என்ன? காஜிக்கும் எனக்குமான தொடர்பை உங்களால் விளக்க முடியுமா? எந்த பிரச்சனைக்கு காஜி வந்து நிற்கிறாரு? எந்த பிரச்சனைக்கு நம்ம காஜிக்கு ஃபோன் பண்றோம்? அது என்ன பிறைக்கு மட்டும் காஜி அவரு? காஜிங்கிறது பிறைக்கு மட்டும் தானா, இல்லை மற்ற எல்லா விஷயத்துக்கா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட தான் வந்து போய் சொல்லுவாங்க. பிறை பார்த்தால் ரசூலுல்லாஹ் கிட்ட அந்த யாராக இருந்தாலும் பிறை பார்த்தவர் வந்து சொல்லுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் முஸ்லீமாக இருந்தால் அந்த பிறையை ஏற்றுக்கொள்வாங்க. இது இந்த ஹதீஸ் எல்லாரும் ஏற்றுக்கொள்கிறோமா இல்லையா? சரி, ஓகே. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆட்சி பீடத்தில் இருந்தாங்க, ஆட்சி தலைவராக இருந்தாங்க, ரசூலுல்லாஹாக இருந்தாங்க. அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அவங்க எல்லா பொறுப்பையும் எடுத்து நடக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதனால மக்கள் போய் சொன்னாங்க. இப்போ காஜி அப்படி இல்லையே, காஜிக்கும் மக்களுக்குமான தொடர்பே இல்லாத ஒரு காஜியால் அவர் இருக்கிறாரு. அதனால தான் மக்கள் அவங்களுடைய மேனேஜ்மெண்ட்டு கிட்ட சொல்றாங்க. இப்போ இந்த சகோதரர் அஷ்ரஃப்ங்கிற சகோதரருக்கும் காஜிக்கு எந்த தொடர்பும் இல்லை. காஜி வந்து யார் வேணாலும், இந்த பொதுமக்கள் யார் வேணாலும் நீங்கள் பிறைய பார்க்கலாம், ஆனால் என்கிட்ட சொல்லுங்க, இதுதான் என் நம்பர் அப்படின்னு அவர் சொல்றாரா? இல்லையே. அரசு கேலண்டர்ல என்ன இருக்குதோ அதை தான் அவர் வந்து வெளிப்படுத்தி சொல்லுவார். அதுக்கு அவருக்கு காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அரசு கேலண்டரை பார்த்துட்டு போயிடலாமே. அதனால இந்த வாதம் தப்பானது. அவர் வந்து யாருக்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னா அவருடைய மேனேஜ்மெண்ட் கிட்ட தான் போய் சொல்லணும். அதை அவர் செஞ்சுட்டாரு. ஸோ அன்பானவர்களே, இந்த விஷயத்துல இந்த பிறை சம்பந்தமான பிரச்சனை அது வேற விஷயம். ஆனால் இவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, அந்த சகோதரரை வந்துட்டு ஃபோன் பண்ணி தொந்தரவு செய்து தகாத வார்த்தைகளை பேசி, மரியாதை குறைவான வார்த்தைகளை பேசி மனதை புண்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ அவர் வந்து இதை தாங்க முடியாம அதை காணொலியாக வெளியிடுறார். வெளியிட்டு வந்து தன்னுடைய வருத்தத்தை வெளிப்படுத்துறார். பிறையை பார்த்தது ஒரு குத்தமா? பார்த்த பிறையை சொன்னது ஒரு குத்தமா? இதுக்கா நீங்க இந்த அளவுக்கு துருவி துருவி ஆராய்ந்து அதை என்னை வந்து உள்ளத்தை நோகடிக்கக்கூடிய விஷயத்தை செய்வீங்க? ஒரு முஸ்லீம் அல்லாஹ் மேல ஆணையா நான் பார்த்தேன்னு சொல்றேன், வேற ஏதாவது சாட்சி வேணுமா அப்படின்னு அவர் கேட்கிறார். அந்த கேள்விக்கான நியாயத்தை நாம புரிஞ்சுக்கணும். இங்க வந்து சரியா எதையுமே நம்ம கிட்ட எந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் சரியா கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம குழப்பம் தான் பண்றோமே தவிர தெளிவு நம்ம கிட்ட எந்த தெளிவும் கிடையாது. இப்ப காஜியை தொடர்புகள் காஜியை தொடர்பு கொள்ளணும், எப்படி தொடர்பு கொள்றது? இது சொல்லக்கூடிய ஆலிம் தொடர்பு கொள்வாரா? முதல்ல உங்கள்கிட்ட தொடர்பு நம்பர் இருக்குதா? நீங்களே பிறைய பாக்குறீங்கன்னா உங்களால தொடர்பு கொள்ள முடியுமா? முடியாது. ஸோ அப்படியான சூழல்ல ஒருவர் வந்து இப்படி செஞ்சிருக்கிறாருன்னு சொன்னா அதை குற்றம் பிடிச்சி அதுக்கு ஒரு பதிவை போட்டு அவரை மீண்டும் மீண்டும் புண்படுத்தக்கூடிய, அந்த இரவுல எப்படி புண்படுத்தினாங்களோ ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அதே மாதிரி பதிவுலையும் நீங்க புண்படுத்துறீங்க. கேட்டால் நீங்க ஆலிம்னு சொல்றீங்க. எப்படி எடுத்துக்கிறது? ஸோ அதனால அதாவது அவரை வந்து எப்படி ஆக்குறீங்கன்னா, அவர் வந்து இந்த பிறையை பார்த்ததா சொல்லிட்டார்ல, அவரை வந்து மடையனாக ஆக்கி, மார்க்கம் தெரியாதவனாக ஆக்கி, முட்டாளாக ஆக்கி மீண்டும் மீண்டும் அவரை புண்படுத்தக்கூடிய வேலையை தான் இந்த சமூகத்தில் சிலர் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கணும். அதனால அந்த சகோதரருக்கு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, நீங்க உண்மையை சொல்லியிருக்கிறீங்க, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வை சாட்சியாக்கி சொல்லியிருக்கிறீங்க, பொறுமையாக இருக்கணும்.
விமர்சனங்கள் வரதான் செய்யும். நீங்கள் வந்துட்டு இஸ்லாத்துக்கு வந்தவங்க, எவ்வளோ தியாகங்கள் செய்து இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறீங்க. இஸ்லாமிய மார்க்கம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை தேர்ந்தெடுத்துக்கிறான். இந்த மக்கள் அல்ல ஹிதாயத்தை கொடுத்தது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்துருக்கிறான். அதனால எந்த விமர்சனத்தையும் தாங்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்குது. அதனால இவர்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசிட்டாங்கிறதுனால இனிமே வந்து பிறை பார்க்கிறது, பிறை பார்த்து செய்தியை சொல்றதையே நான் வந்துட்டு என்ன விரும்பலைங்கிற மாதிரியான சொல்றீங்க. மற்றது ரொம்ப விரக்தியில பேசுறீங்க. அப்படி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மோடு இருக்கின்றான். நீங்க கடைசியில் சொன்ன மாதிரி தான், ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன். அதனால உங்களை யார் இந்த மாதிரி செய்தார்களோ அவர்களை மன்னித்து கடந்து போகிறது தான் சிறந்தது. அதான் ஒரு முஸ்லீமுடைய பண்பு, கடந்து போயிடணும். ஏன்னா இன்னைக்கு நம்மளை முனாஃபிக்குன்னு சொல்லக்கூடியவங்க நாளைக்கு முஃமின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் உள்ளத்தை மாற்றக்கூடியவன். நம்மளுடைய எண்ணம் தூய்மையாக இருந்தால், இஹ்லாஸாக இருந்தால் நாம் வந்து கடந்து போகிறது தான் சிறந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு மன ஆறுதலை தரட்டும் அப்படிங்கிற துவாவை நான் செஞ்சுக்கிறேன். அதனால் சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்கள், முஸ்லீம்கள் சக முஸ்லீமை ட்ரீட் பண்ணும் பொழுது அது கவனமாக இருந்து நம்ம ட்ரீட் பண்ணணும். ஒரு மனிதருடைய மனதை வந்து புண்படுத்துறது தவறு. அவர் தவறே செய்திருந்தாலும் இந்த விஷயம் மார்க் அடிப்படையில் தப்புன்னு சொல்றதுல தப்பு இல்லை. அவரே சொல்றாரு, இதை ஏற்றுக்கொள்ளுங்க, ஏற்றுக்கொள்ளாம போங்க, நான் வந்து சொல்லிட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்றாரு. அவருடைய தலைமை கிட்ட சொல்லிட்டாரு, அவருடைய ஜமாத்து கிட்ட சொல்லிட்டாரு, ஐக்கிய பேரவை கிட்ட அவர் சொல்லிட்டார், முடிஞ்சு போச்சு. அவருடைய பணி முடிஞ்சு போச்சு. அதனால காஜி கிட்ட தான் டைரக்டாக சொல்லணும்னா அதுக்கான தொடர்பு இல்லை அவருக்கு. இப்போ இதுதான் இது விஷயம், இதுதான் என்னுடைய கருத்து. இதை நான் வந்து உண்மையிலேயே இதை பதிவு செய்யக்கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் சுப்ஹானல்லாஹ், மீண்டும் மீண்டும் அந்த பதிவை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து பெரிய கவலை அதனால ஏற்படுது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கணும். இந்த சமூகத்தினுடைய கண்ணியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்த்தணும். ஒற்றுமையான முறையில் நம்ம வந்துட்டு பெருநாளையும் நோன்பையும் நோற்க வேண்டும் என்கின்ற துஆவை தான் நாம் செய்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்குள்ள ஒற்றுமையை தரட்டும். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வ பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.